ஃப்ரெண்ட்ஸ், நான் சரண்யா. இன்றைக்கி வந்து ஓணம் ஓணம் திருநாள் நல்வாழ்த்துக்கள். அதுக்கப்புறம் என்னென்னா, நீங்கள் வந்து நேற்று சொல்லியிருந்தீங்க உங்கள் அப்பாவுக்கு நீங்கள் எங்கே டீ விற்கிறது உங்கள் அப்பாவுக்கு தெரிஞ்சிருச்சா பொய் சொல்லாதீங்க அப்படின்னு நீங்கள் சொல்லியிருந்தீங்க. நீங்கள்லாம் பார்க்கலையா? வீடியோ மூலிமா நீங்கள் பார்த்துட்டு வாழ்த்துக்கள் சொல்லலையா? சொல்லுங்கள். நான் டீ யார் வைக்க போகிறேன், டீ யாரை ஊற்றிட்டு வந்துட்டேன் அதெல்லாம் சொன்னேன்ல, உங்களுக்கு தெரிஞ்சதில்ல. அதே மாதிரி அங்கே திருச்செந்தூரில் வந்து எங்களுக்கு தெரிஞ்சவங்க நிறைய பேர் இருக்காங்கங்க. உண்மைக்குமே எங்களுக்கு எங்களை தெரிஞ்சவங்க, எங்கள் அப்பா அம்மாவை தெரிஞ்சவங்க, எங்கள் அப்பாவை எங்கள் அப்பாவை எங்கள் சித்தப்பா அப்படின்னு தெரிஞ்சவங்க நிறைய பேர் இருக்காங்க. திருச்செந்தூர் எங்களுக்கு தெரிஞ்ச சொந்த ஊர். தாத்தா பாட்டி தெரியும். தாத்தா பாட்டி இல்லை இப்போவும், இருந்தாலும் அந்த பேரை சொன்னால் தெரியும், சரியா? அதே மாதிரி நிறைய பேர் பார்க்கலாம். என்னோடய வீடியோஸ் வந்து பார்க்குறவங்க நிறைய பேர் இருக்காங்க. என் சொந்த பந்தம் எல்லாமே பார்க்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அவங்க மூலியமாக தெரிஞ்சிருக்கலாம், அதனால் என்கிட்ட கேட்டிருக்கலாம், சரியா? நான் எனக்கு பொய் சொல்லணும்னு அவசியம் இல்லை. அதே மாதிரி என் வீட்டுக்காரரும் சரி, நீ வந்து டீ வியாபாரம் அப்படிலாம் ஒன்றும் நீ ஒன்றும் கிழிக்க வேண்டாம், உண்மைக்குமே அதை தான் சொன்னார். சொல்லிவிட்டு அவர் வேலைக்கு போயிருக்காரு. நேற்று தான் எனக்கு காசு அனுப்பி விட்டார். என்றைக்கு போனார்? புதன்கிழமை சாயந்தரம் போயிருப்பாருன்னு நினைக்கிறேன். நேற்று வியாழக்கிழமை தானே, வியாழக்கிழமை சாயந்தரம் வந்து எனக்கு வந்து ஐநூற்றி ஐம்பது ரூபா அனுப்பி விட்டாங்க. டெய்லியும் நான் ஐநூறுரூவா அனுப்பி விட்ருவேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் போனாங்க. நேற்று சொன்ன மாதிரியே செஞ்சாங்க. அதில் எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. என் புருஷன் எனக்குன்னு நான் இத்தனை பண்ணியும் இத்தனை திட்டியும் என்னென்னமோ நான் பண்ணியிருக்கேங்க. என் புருஷனை நான் வந்து என்னென்னமோ பண்ணியிருக்கேன். உண்மைக்குமே நான் அந்த இடத்துல நான் இதை சொல்லியே ஆகணும். அத்தனையும் மீறி நீ தான் எனக்கு வேணும், குழந்த தான் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்கிற ஆம்பளை வந்து இந்த உலகத்துலேயே கிடைக்க மாட்டாங்க. அப்படி எனக்கு ஒரு பொக்கிஷம் கிடச்சிருக்கு. நல்லா சம்பாதிச்சு தாரேன், உன்னையும் உன் குழந்தையும் நான் பார்க்காம போக மாட்டேன் இந்த இடத்த விட்டு, நல்லா பார்த்துக்கிறேன், இனிமேல் இப்படி நடக்காது, இப்படிலாம் நான் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எப்படி பண்ண மாட்டேன்னா, இந்த மாதிரி தப்புலாம் பண்ண மாட்டேன், குடிக்க மாட்டேன், நீ இந்த எந்த இதுலேயும் நான் பேச மாட்டேன், தப்பாக பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரின்னு சொல்லி இப்போ வேலைக்கு போய் அனுப்பி விட்ருக்காங்க. இன்னும் அங்கே தான் இருக்காங்க. சனிக்கிழமை தான் வருவாங்க. சனிக்கிழமை சனிக்கிழமை இல்லை ஞாயிற்றுக்கிழமை வருவாங்கன்னு வைங்களேன். ஞாயிற்றுக்கிழமை வந்துட்டு லீவு கொஞ்ச நேரம் இருப்பாங்க. இருந்துட்டு மறுபடியும் போயிடுவாங்க. ஏன்னா திங்கக்கிழமை வேலைக்கு போகணும் இல்லையா, அதனால் போயிடுவாங்க. ரொம்ப கஷ்டம்தான், என்ன செய்ய, கஷ்டப்பட்டால் தான் நல்லா வாழ முடியும் இல்லை இல்லையா ஃப்ரெண்ட்ஸ்? அதனால் அவங்க கஷ்டப்பட்டுட்ருக்காங்க. சரி, அந்த கஷ்டம் எல்லாமே ஒரு நாள் நல்லதாக முடியும், நல்லா இருப்போம். எப்போ கஷ்டப்பட்டால் நாங்கள் பின்னாடி நல்லா இருப்போங்கிறத வந்து நான் வந்து நினைக்கிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் யாரும் பொய் சொல்லிட்டாயிரீங்க, பொய் பொய்யா இது பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லாதீங்க. எங்களுக்கு பொய் சொல்லணும்னு அவசியம் இல்லை, ஓகேவா? அதே மாதிரி நேற்று வந்து ஒரு ஃபோன் கால் வந்துச்சு சாயந்தரம். திருப்பூர்லேருந்து அந்த அம்மணி பேசுகிறாங்களாமா, திருப்பூர்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் உன் புருஷனை நீ கொடுமைப்படுத்துகிற, இப்போ எங்கே அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு தான் இந்த பதிவு. இப்போ எங்கன்னா என் புருஷன் வந்து வேலைக்கு போயிருக்காரு. அவர் வந்து எனக்கு பணம் அனுப்பி விட்ருக்காரு, சரியா? என் புருஷனை நான் கொடுமைப்படுத்தினாலும் என் புருஷன் எனக்கு என்னன்னாலும் செய்வார், ஓகேவா? அவர் வந்து சொல்லலைல்ல உங்ககிட்ட கொடுமைப்படுத்துகிறேன்னு, நீங்களே நினச்சிக்காதீங்க, சரியா? என்னதான் இருந்தாலும் புருஷன் பொண்டாட்டி புருஷன் பொண்டாட்டி தான்.